படுறாங்க அங்கே தூக்குறேன்டா. அவன் தூக்கிட்டோம்ல.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Sirkazhi Kathir Samaiyal. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, ரெண்டு முள்ளை போட்டு மீன் பிடிக்க போறோம். அப்பா முள்ளு கட்டிட்டு இருக்காரு.
போடுறோம் தூண்டியை போடுறோம், செமையாக தூக்குறோம். இன்னைக்கு என்னடா
ஆமா,
இழுத்துட்டு இங்கே வருது மீன். தூக்குடா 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 தூக்குடா. எங்கடா அது மீனை தூக்குறோம்.
குஞ்சு
போடுறா தூண்டியா.
போட்டாச்சு.
விட்டேடா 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 விட்டு. இப்போ பாரு, கொத்தும் பாரு. வாடா, ஒன்றுத்தையும் காணோம்.
Wait wait,
ஏய் வருது, டேய் வருதுடா, கொத்துதுடா, வந்துட்றா.
மீன் குஞ்சு,
மீன் குஞ்சு இல்லை உள்ள.
மீன் குஞ்சு,
விட்டேடு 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 விட்டேடு. என்னடா அது
ஆ மீன் குஞ்சு.
மீன் குஞ்சு அது?
ஆமா,
இப்போ பாரு, நான் தூக்குறேன் பாரு. மீன் குஞ்சு தான்டா. இழுத்துட்டு போகுது ஒரு பக்கமாக. அங்கே போடுறா. போடா போடா போடா, குத்துறா. ம் என்ன ஆட்டம் போடுது பத்தியா?
மீன் குஞ்சு
மீன் குஞ்சாதே. அங்கே பாரு, அங்கே இழுத்துட்டு போகுது பாரு.
இது.
அங்கே பாரு, போட்டு போட்டு போங்கடா. அங்கே பாரு, போகுது பாரு. போடா. இழுக்கிறாங்க இழுக்கிறாங்க, இழுத்துக்கிட்டே இருக்காங்க. போங்க. இழுக்கும் பாரு.
இரண்டாம்
மீன் குஞ்சு தான் அப்ப இருந்து வரலிட்டு இருக்கு.
ஒரு தான் சாப்பிட்டு இருந்துருக்க ரொம்ப நேரம். உள்ள குஞ்சு பிடிச்சிருக்கோம். இதை விட்டுருவோம் குளத்துல. போது போது இழுத்துட்டு போயிட்டு அங்கே பாரு அடுத்த குத்து. ஆ அது வெறா மீன், வெறா மீன், வெறா மீன். போடா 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 தாங்க போடா, வெறா மீன் இது. இங்கே போகுது. போ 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 போ. ஆ அப்படி தூக்கணும் அது. அடாங்க ஒத்தா கக்கிட்டு போட்டு இப்போ தூக்குறோம் பாருங்க, செம்மையாக இருக்கு மேடம். இங்கே பாருங்க, தூக்கிட்டோம்ல. ஐயோ போ அமுக்குறா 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 விடாரா கீழே விடாரா. போட்டாச்சு. போட்ட உடனே அந்த குஞ்சு மீன்லாம் கொத்துது. எல்லாம் விரால் மீன் குஞ்சு. டாய் போங்க அந்தாண்டா. எல்லாம் இந்த இந்த மீன் தான் கொஞ்சம் போகிறாங்க போகிறாங்க போகிறாங்க, பொதி விட்றாங்க. இங்கே பாருங்க இழுத்துட்டு போகுது. இப்போ தான் தூக்குறோம் அதை. மொத்தவா வந்துட்டு இல்லை. அருமையான வெறா குட்டி. எங்கே போகிற? அப்படி போகணும். வராங்க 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 வராங்க, மாமியா வராங்க, மருமக வராங்க, வராங்க வராங்க, மருமக வராங்க, மாமியா வராங்க. எங்கடா போச்சு? எல்லாம் ஓரமாக ஒதுங்கிட்டாங்க. இந்த செத்த நேரத்தில் பார்ப்போருங்க. ஆ ஆ ஆ போடுங்க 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 போடுங்க. ஆ ஆ குத்துறாண்டா குத்துறாண்டா, வாயில வச்சிட்டாண்டே. எப்பட்றா சொருகிட்டே நிற்கிறான்.
போடா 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 போடா. அங்கே பாரு, அங்கே அங்கே தான் அங்கே தான் விஷயம் இருக்கு. போங்கடா போங்கடா போங்கடா. ஏய் எங்கடா இழுத்துட்டு போற? இப்போ தூக்குறான்டா ஒன்று. அங்கே பாடுறா, அங்கே அங்கே தூக்குறான்டா. அவன் தூக்கிட்டோம்ல. குறவை, அருமையான குறவை. இன்னும் உயிரை எடுக்குது ஃபுல்லாக, முள் ஃபுல்லாக உள்ளே போயிடுது. எடுக்கிறது ரொம்ப இங்கே பாருங்க, வாயே திறக்க மாட்டேங்குது. திறடா வாயா, திறடா. அடி திறக்க மாட்டான் பத்தியா வாயை. போங்க போங்க போங்க, கொத்துங்க, வாங்க வெளியில் வாங்க, போங்கடியே. டாய் ம் போ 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 போ, போடி தங்கம், போடா. ஆ போ போடி. கிளம்பு. வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். ஐயா ஐயா வந்துட்டாங்க, ஐயா வந்துட்டாங்க, வந்துட்டாங்க, தூக்க போறங்க. போங்க போங்க போங்க. போயா சொன்ன பற்றி கேட்க மாட்டா. ஆ போ, எவ்வளோ தூரம் போறியோ போ போ போ. என்னடா அது? ஆ எங்க போ? ஆ யா கை வந்துட்டான்டா. ஏய் போடா போடா போடா, எடுத்துரு. போடா, விட்டுட்டான். போடா போடா, போ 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 போ. அங்கே போடா, தூக்குறான். அங்கே வர தூக்குறான். நல்லா குத்துற குத்த வேணும், நல்லா குத்த வேணும். போ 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 போ. ஆ போடா போடா. விட்டுட்டு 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 அது ஏமாத்திட்டு போயிட்டு.
இருபத்தாறு மாசி.
ம் என்ன செய்யணும்?
அதான் அன்னதானத்துக்கு பிரசாதம் பண்ணணும்.
நான் கிடக்கிறேன் ஒரு மூணு வாரம் மாட்டேங்குது. எனக்கு ஒரு வீடியோ நம்ம இங்கே வர் பெரிய சிலேபி.
ஆ
பாஞ்சாயிரம் பாஞ்சு ரூபா
பாஞ்சு ரூபா. ஏன்னா புளிசாதம் வேற நம்ம மற்ற
அடிக்குது ஒரு மீன்.
வேற ஏதாச்சும் அது இது.
நுர விடுவாங்க, விட்டாதான் அவங்க வரல, இல்லைன்னா சும்மா.
அவங்களாம் தூண்டி தான் போடுறாங்களா? ரெண்டு பேருமே
சிலேபி போட்டு விட்டு செஞ்சு தரேண்ணா. முந்நூறு பேருக்கா? நம்ம வீட்டுக்கு தான் போகணும். எத்தனை நேரம் வீடு எடுத்துருந்தோன்னு பார்த்தா அது கட்டு போட்டு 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 என்ன போ போ.
பொறுமையாக இருக்கு.
எப்படா விர மீன் இந்த வருஷம் பஞ்சமே கிடையாது. எங்கே பார்த்தாலும் நிறைய கிடக்கு.
ம் அவன் ஐநூறுரூவாய்க்கு நானூறுரூவாய்க்கு கூட கொடுப்பான் இருக்கு. எனக்கு மாமனார் வந்தாருன்னுட்டு போய் விரல் மணி
ம் இதான் மட்டும் அம்மா ஈஸியாக போக முடியாது.
நேற்று தான் மாட்டிக்கிட்டு.
அவருக்கு
ஐயா நீ வேஸ்ட்டு கதிரே, நீ வேஸ்ட்.
ஒரே ஒரு தூண்டி எடுத்துட்டு தூரமா வந்துட்டோம். அப்பாவோட நான் தான் அதிகமாக மீன் பிடிக்கிறேன். எதில் கட்டியிருக்கேன் பாருங்க,
கட்டுருக்க செருப்புல கட்டுறியா?
செருப்புல.
இப்ப பாரு, நான் தூக்குறேன் பாரு. ஆமா, இப்ப தூக்குறேன் பாரு.
கொத்துது. கம்முன்னு உட்காந்துருக்கீங்க.